வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் வெங்கல் ஊராட்சி திமுக சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மத்திய மாவட்டம் எல்லாபுரம் மத்திய ஒன்றியம் வெங்கல் ஊராட்சி திமுக சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் வெங்கல் ஊராட்சியின் பாகம் எண் 1 முதல் 5 வரையிலும், செம்பேடு ஊராட்சியில் 6, 7 ஆகிய பாகத்தை சேர்ந்த BLA 2, BTA, BLC கிளை கழக நிர்வாகிகள், கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்ற ஆலோசனை கூட்டம் சிவன் கோவில் வளாகம் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட பிரதிநிதி வெங்கல் விஜி பாஸ்கர், கிளை செயலாளரும் முன்னாள் மாணவர் அணி துணை அமைப்பாளருமான ML David, Tiruvallur மத்திய மாவட்ட திமுக நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் எம் ரஜினி, பாக மேற்பார்வையாளர் செம்பேடு செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட பிரதிநிதிகள் தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலை டி பாஸ்கர், கோடுவெளி KG அன்பு ஆகியோர் கலந்து கொண்டு வெங்கல் ஊராட்சி மற்றும் செம்பேடு ஊராட்சியை சேர்ந்த 1 முதல் 7 வரையிலான வாக்குச்சாவடி நிர்வாகிகளான BLA 2, BTA, BLC கிளைக்கழக நிர்வாகிகள், கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக அதிக இடங்களை கைப்பற்றி மீண்டும் மு.க. ஸ்டாலின் தமிழக முதல்வராக பொறுப்பேற்க ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து எடுத்து கூறி சிறப்புரையாற்றி பேசினர். இதன் பின்னர் மொபைல் போன், மோட்டார் சைக்கிள், சட்டையில் அணியும் ஸ்டிக்கர் உள்ளிட்டவைகளை நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் விவசாய அணி வெங்கடேசன், மகளிர் அணி துணை செயலாளர் காந்திமதி, மாகரல் சீனிவாசன், செம்பேடு சேரா சேகர், த சங்கர், செம்பேடு மணி, இளைஞர் அணி சார்லஸ், மணிகண்டன், ராகுல், தமிழ்மூர்த்தி, ரா முனுசாமி, நா உதயசூரியன், ரா ராகுல், கிளை செயலாளர்கள் ஜெகன், சேட்டு, ரகுபதி, ஒன்றிய கலை இலக்கிய பகுத்தறிவு அணி அமைப்பாளர் வெங்கல் விஜி சங்கர், பிரஸ் மணி, ஆரா சுரேஷ், BLA 2, BTA, BLC கிளை கழக நிர்வாகிகள், கட்சியின் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.